வணக்கம் நண்பா, நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் வள்ளிமலை அடுத்து இருக்க இருக்கம்பட்டு கிராமத்துக்கு தாங்க. ஏன் வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் தான் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த சயன கோலத்தில் இருக்க விஷ்ணு பகவான் கோவில் இருக்குது. அந்த கோவிலை பார்க்க தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். வாங்க நண்பா, கோவிலாண்ட போயிட்டு கோவிலை பார்க்கலாம். இந்த கிராமத்தில் இருக்க இந்த ஏரிக்கு கீழவே விவசாய நிலங்களுக்கு பக்கத்துலேயே இந்த கோவில் இருக்குது. விவசாய நிலங்களோடு அப்படியே இந்த கோவிலை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க நண்பா. அப்படியே எல்லாருமே பாருங்க, எவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குது பாருங்களேன். கண்ணு கட்டின தூரம் வரையிலுமே விவசாய நிலங்களாக தாங்க இருக்குங்க. இந்த ஒரு சூழலை கோவிலை இன்னும் அழகாக தாங்க காட்டுது. அதோ தெரியுது பார்த்தீங்களா, அதுதாங்க வள்ளிமலை. அந்த வள்ளிமலைக்கு பேக் சைடில் தாங்க இந்த கோவிலே இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு தொல்லியல் துறையால் சீரமைக்கப்பட்டிருக்குங்க. அப்படியே கோவிலை பாருங்க, எவ்வளோ அழகாக கலைநயத்தோட நம் முன்னோர்கள் கட்டியிருக்காங்க. கோவிலை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. கோவிலுக்கு வெளியே பார்த்தோன்னா ரெண்டு துவார பாலகர்கள் சேதமடைஞ்ச நிலையில இருக்காங்க. சரி வாங்க, கோவிலுக்குள்ளே போயிட்டு சயன கோலத்தில் இருக்க விஷ்ணு பகவானை போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த காலத்தில் எவ்வளோ டெக்னாலஜி வந்துச்சுங்க. அந்த டெக்னாலஜி மூலியமாக நம்ம வந்து இப்போ இருக்க கட்டிடங்களை கட்டுறோம். ஆனால் டெக்னாலஜியே இல்லாத காலத்தில் இந்த கோவிலை எப்படி கட்டியிருப்பாங்க பாருங்கள். நினச்சி பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. இவர் தான் நம்ம தேடி வந்த சயன கோலத்தில் இருக்க விஷ்ணு பகவான் சிலையை பாருங்க, எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க. இந்த விஷ்ணு பகவான் சிலையை பார்த்தீங்கன்னா பச்சை கருங்கல்லால் செய்திருக்காங்க. இந்த சிலையும் வெளியே இருக்க துவார பாலகர்கள் சிலையும் பச்சை கருங்கல்லால் செய்திருக்காங்க. இந்த சிலையில கூட ஒரு சில இடங்கள் சேதம் அடைஞ்சிருக்கு. அப்படி சேதம் அடைஞ்சிருந்தாலும் கூட ஒரு பக்கம் பார்க்க அழகாகவும் ரொம்ப அபூர்வமாகவும் இருக்கு. இதை விட ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த கோவிலும் இந்த சிலையும் நம்ம ஊர்ல இருக்குன்னும் போது தான் இன்னும் ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கு. நீங்களும் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. ஏன்னா கோவிலே பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. அதே மாதிரி இந்த கோவிலுக்குள்ள வரும்போதே இந்த கிராமத்து மக்கள் எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, கோவிலுக்குள்ள பூஜை பண்ணக்கூடாது, கற்பூரம் கூட ஏற்றக்கூடாதுன்னாங்க. ஏன்னா இந்த கோவில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அந்த மாதிரி சட்டம் போட்டிருக்காங்களாம். அதனால தாங்க சிலை பூஜை பண்ணாமல் இப்படியே இருக்கு. ஒரு வழியாக வீடியோ எடுத்துட்டு அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.